யாழ்ப்பாணம் நயினாதீவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், நல்லூர், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகம்மா சிவபாத சுந்தரம் அவர்கள் 27/5/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கார்த்திகேசு நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற திருமதி ஆறுமுகம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவபாத சுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், திருவேணி, திருலிங்கநாதன், வைத்தியநாதன், விஜயநாதன், கமலநாதன், கிருஷ்ணவேணி ஆகியோரின் அன்பு தாயாரும், அமிர்தநாயகம், ஸ்ரீதாரணி, லக்ஷ்மி, டிலானி, தேவகுமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அனுமித்ரா, அர்ச்சனா, ரோசான், கௌஷிகா, சாயிசன், வாசவன், வேலன், வித்யா, சேயோன், ரவீன், மயூரன், மாயவன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான புவனேஸ்வரி, சற்குணம், திருஞான சம்பந்தர் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குணரத்னம், கனக சபாபதி, ஈஸ்வரி, புஷ்பலீலாவதி, சுந்தரலிங்கம், நடேசமூர்த்தி, சிவஞானமூர்த்தி, ராஜேஸ்வரி, கணேசமூர்த்தி, ஸ்ரீராமமூர்த்தி, நாகநாதமூர்த்தி மற்றும் லட்சுமணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.